வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா Rudra Mudra. இந்த முத்ராஸ் நீங்கள் வந்து ஒரு விரிப்பின் மீது அமர்ந்து தான் பண்ணணும். காலையும் மாலையும் 10 நிமிடம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. முத்ராஸ் வந்து வயதானவர்களுக்கு மிகவும் நல்ல முத்ராஸ். இந்த உங்களோட ஆள்காட்டி விரல் நுனியையும் மோதிர விரல் நுனியையும் கட்டை விரலோட ஒன்றோடு ஒன்று இணைக்கணும். மீதி வந்து சுண்டு விரலும் நடுவிரலும் நீட்டி இருக்கணும். இதுக்கு பேர் தான் Rudra Mudra. இதை வந்து படத்தில் கொடுக்குறேன், பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த முத்ராஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு சோர்வு, தலைச்சுற்றல் இதெல்லாமே சரியாயிடும். அடுத்தது தலையில் ரத்த ஓட்டம் நல்லாவே அதிகரித்து நினைவாற்றல் அதிகரிக்கும். உங்களோட பார்வைத்திறன் வந்து கூர்மையாகும். உங்களுக்கு ரத்த அழுத்தம் இருந்ததுன்னா சரியாயிடும். சுவாச பிரச்சனை சரியாயிடும். மன அழுத்தம் குறையும். கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாமே சரியாயிடும். உங்களுக்கு ரத்த நாளத்தில் ஏதாவது அடைப்பு இருந்ததுனாலும் சரியாயிடும். வயதான காலத்தில் நினைவாற்றல், கை நடுக்கம், கால் நடுக்கம் இருந்ததுனாலும் சரியாயிடும். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.